செல்லும் பாதையில் மற்றவர்கள் உன்னிடம் எப்பொழுது ஏன் பேச நினைக்கின்றார்கள் என்பதை புரிந்து கொள்ள ஆரம்பித்து விட்டால் ஆட்டம் உன் கையில் இருக்கின்றது என்று அர்த்தம். உன் கருத்துக்கு எதிர்கருத்து ஒருவர் கூறுகின்றார் என்பதனால் அவர் உன் எதிரி அல்ல. உன் ஒரு கருத்தை ஒருவர் ஏற்கின்றார் என்பதற்காக அவர் உன் நண்பரும் அல்ல. சூழலை கொண்டு நிதானிக்க பழகு. புரியாதவர்களுக்கு விளக்கம் கொடு. புரிந்து கொள்ள விருப்பம் இல்லாதவர்களுக்கும் புரிந்து கொள்ள முயலாதவர்களுக்கும் உன் வாழ்வின் எந்த ஒரு நொடியையும் வீணடிக்காதே. சிலரை தேடி போகாதே. உன் தகுதிகளை வளர்த்துக்கொள், உன்னை தேடி வருவார்கள். தெளிந்த மனம் யாரிடமும் எதற்கும் கெஞ்சி நிற்காது. இதுவரை உன் வாழ்வில் நடந்த அனுபவங்களை அடித்தளமாக்கி அடுத்த நிலையை நோக்கி நகரு. முடியும் வரை போராடு. உன்னால் முடியும் வரை அல்ல, நீ நினைத்தது முடியும் வரை. உன் காயங்களுக்கு யாரிடமும் நியாயம் கேட்டு நிற்காதே. ஆணவத்தில், அகம்பாவத்தில், திமிரில் ஆடுகின்றவர்கள் ஆடட்டும். இங்கே ஒரே வெற்றியாளன் மரணம் மட்டுமே. நன்றிகள்.